Hey guys, இந்த வீடியோலாம் என்ன விஷயம் பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 8ஓட இப்போ 24 ஹவர்ஸ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா Soundarya வந்து பயங்கர ஒரு குழப்பத்தில் இருக்கிறத பார்க்க முடியுது. அந்த ஸ்கூல் டாஸ்கில் வந்து அவங்க பண்ண கேரக்டர்ஸ் பற்றி வந்து நிறைய கிரிட்டிசிசம் வந்து வச்சுட்டே இருக்காங்க. அந்த லவ் கேரக்டர் பண்ண விஷயங்களாகட்டும், அதுக்கப்புறம் நீங்கள் பெருசாகவே வந்து தெரியல இன்னசென்ட் அப்படிங்கிற ஒரு கேரக்டரை வந்து சூஸ் பண்ணிவிட்டு அடுத்த நாளே அப்படியே ஒரு கான்ட்ராக்ஸ்டாக மாறினது வந்து பெருசாக ஒத்து போகலை அப்படின்னு சொல்லி ஆர்ஜே ஆனந்தி வந்து சொன்னதுலேருந்தே அவங்க பயங்கர குழப்பமாக இருந்தாங்க. இப்போ அதை பற்றி வந்து Rayan கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போது வந்து பார்த்திங்கன்னா Rayan கிட்ட வந்து சொல்கிறாங்க, நம்ம ஃபர்ஸ்ட்டே வந்து நம்ம கேரக்டர் பண்ணுறதுக்கு யார்கிட்டயாவது ஐடியா கேட்டிருக்கணுமோ, நம்ம அதை கேட்காம விட்டுட்டுமோ, நான் ஜாக்லின் கிட்ட உட்காந்து கேட்டேன், பட் அவள் ஏதோ சொன்னா, பட் அது என்ன விஷயம்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் உடனே வந்து சரி நீ வந்து சொல்கிறியே, இப்போ விஷாலும் தர்ஷிகாவும் அதே கேரக்டர் தான் வந்து பண்ணாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து தர்ஷிகாவுக்கு வந்து ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கூட எங்கேயுமே வந்து சொல்லலை. ஆனால் விஷாலுக்கு வந்து பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க, அது எப்படி அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா தயவு செஞ்சு இப்போ உன்னை ஒருத்தர் ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்க அப்படின்னா அது நீ தான் அப்படின்னா நீ அப்படியே இரு. இப்போ ஒருத்தர் சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நீ உன்னை மாற்றிக்காத, உனக்கு 30 வயசாச்சு, இதுக்கு மேலே உன்னோட கோர் கேரக்டர்லாம் வந்து மாற்ற முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே டேய் ஏன்டா அப்படி சொல்கிற, 29ன்னு சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி வந்து Soundarya சொன்னதை பார்க்க முடிஞ்சது. அதுக்கப்புறமா இந்த டைமில் உனக்கு யாராவது ஒருத்தர் செட் ஆச்சு அப்படின்னா நீ அவங்க கூட இருக்கலாம், பட் ஒருத்தர் செட் ஆகலை அப்படின்னா தயவு செஞ்சு அவங்கள விட்டு வெளியே வந்துரு. ஒருத்தர் யார் கூட உனக்கு கரெக்டாக இவங்களோட மாறல் உன்னோட மாறல் வந்து செட் ஆகுதோ அவங்க கூட வந்து நீ பேசினா போதும், முடிஞ்ச விஷயத்தை பற்றி பேசி ஒரு யூஸும் கிடையாது, தனியாக தயவு செஞ்சு புலம்பாத அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா இந்த வீட்டில் கேமரா இருக்குது, ஸோ அதனால் நீ பார்த்து பேசு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். இல்லை நான் கேமரா இருக்குது அப்படிங்கிறதுக்காகலாம் வந்து தனியாக பேசுகிறதில்ல. ஸோ நான் எப்போது கான்சியஸ் ஆகிறேன் கேமராவை அப்படின்னா, நான் இப்போ ஏதாவது இந்த டேபிளில் டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அங்கே இருக்கிற கேமரா நான் இங்கே பேசிகிட்டு இருக்கும்போது என் பக்கம் திரும்பும், அப்போ தான் வந்து எனக்கு கான்சியஸ் ஆகுமே தவிர மற்றபடி சோஃபாவில் இல்லைனா வேறு எங்கேயாவது தூரமாக கேமரா இருந்தது அப்படின்னா நான் அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி Soundarya வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ பட் அவங்க ஃபுல்லாக ஒரு கன்ஃபியூஷனில் வந்து இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ இந்த ஒரு அப்டேட் தான். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.